ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உடும்பு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளாட போகும்போது மாட்டிக்கிச்சு. அதெல்லாம் போட்டு மிதிச்சிட்டாங்க. அதனால் கொஞ்சம் அடிபட்டுருச்சு போயிட்டு விளாண்டுட்டு வரும்போது. அதனால் அந்த உடும்பை நம்ம பிடிச்சி இப்போ சேஃப்டியான இடத்துல விடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். உடும்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி வரும், அரை கிலோ வராது, ஒரு கால் கிலோ வரும் உரிச்சா. ஆனால் நமக்கு வந்து அந்த உரிக்கிற இது இல்லை, பார்த்தா கொஞ்சம் பாவமாக இருக்குது. அதனால் இந்த உடும்பு வந்துட்டு நம்ம இங்கே விடலான்னு எடுத்து வரோம். பாருங்கள், உடும்பு விட போகிறோம் எடுத்துகிட்டு போயிட்டு. உடும்பு நல்லா வாட்ட சாட்டமான உடும்பு தான். அதே பயன்படுத்தலாமா போய்? அதே பயன்படுத்தலாம்னு நினைக்கிறேன். உடும்பு நல்லா இருக்குது. ஆனால் பாவம் கொஞ்சம் வாலில் தான் கொஞ்சம் அடிபட்டுருச்சு. பார்த்தீங்கன்னா உடும்பு நம்ம இந்த இடத்துல விட போகிறோம். நான் கண்ணுக்குட்டி இருக்கு, கொஞ்சம் பயமாக இருக்குது. கண்ணுக்குட்டி அடிச்சிருமோன்னு. உடும்பு என்ன உடும்பு தெரில, நல்லா இருக்குது. ஆனால் நீங்கள் யாரும் உடும்பை பிடிக்காதீங்க, அது தவறான விஷயம். ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு உடும்பு பிடி வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரும்பட்டை போகும்போது அவர் பிடிச்சிருப்பாப்புல உடும்பு. அந்த வீடியோ அங்கே போட்டாங்க. அது நல்லா இருந்தது, ஒரு பெரிய உடும்பு அது. ஆனால் உடும்பு பிடிச்சி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால் இப்போ நம்ம இந்த உடும்பை விட போகிறோம். ஓகே, பை பாய். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உடும்பை நான் கீழே விட போகிறேன். என்ன ஓட்டம் ஓடுதுன்னு பாருங்கள். பாருங்கள், உடும்பு ஓடுச்சு.